Hi friends, Vinayagar சதுர்த்திக்கு ஸ்பெஷலான இனிப்பு pidi kolukattai நல்லா soft-ஆ வாயில் வச்சதும் கரையிற மாதிரியா pidi kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு ஒரு கப் பச்சரிசி, முக்கால் கப் வெல்லம்,
துருவல், எள்ளு, ஏலக்காய் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் முக்கால் கப், ஒரு கப் மாவுக்கு முக்கால் கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். அதே கப்பில் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதித்து வெல்லம் கரையவும் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதே கடாயில் சேர்த்துக்கிறீங்க. லைட்டாக கொதி வரவும் கூடவே தேங்காய் துருவல், ஏலக்காய் பவுட்ரு, எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறோங்க. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை ஸ்லோ பண்ணிவிட்டு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறோங்க. ஒவ்வொரு பச்சரிசி மாவை பொறுத்து தண்ணி பிடிக்கும். அதனால இந்த இதுக்கு வந்து நான் ஒன்றரை கப் தண்ணி சேர்த்தேன், கரெக்டாக இருந்தது. கடைகளில் வாங்கின பச்சரிசி மாவாக இருந்தாலும் சரி, வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவாக இருந்தாலும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு
கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் இல்லட்டு நெய் அப் சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் சாஃப்டாக விரிசல் இல்லாமல் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி வச்சுருங்க. கையில் தொடுற அளவுக்கு மாவு ஆறுனதுக்கப்புறம் கையில் தண்ணி தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு சாஃப்டானதுக்கப்புறம் குட்டியாக உருண்டை எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டிட்டு கையில் வச்சு அழுத்துனோம்னா சூப்பராக அந்த அச்சு விழுந்து பிடி ரெடி ஆயிரும். pidi kolukattai இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வாழை இலையில் வேக வைக்க போகிறேன். உருண்டை உருண்டையாக வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொதித்ததுக்கப்புறம் ரெடி பண்ண கொழுக்கட்டை அது கூட சேர்த்து அஞ்சு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணால் சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்களும் இந்த சாஃப்டான இனிப்பு pidi கொழுக்கட்டையை இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.